அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இந்தியா மீது இன்று முதல் வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே 25% வரி இருந்தது, அதை 50% ஆக்குறாங்க. நேற்று இரவு பதிவுல கூட Ravikumar somu சேனலில் சொல்லியிருந்தேன், ஆல்மோஸ்ட் JD vans அவர்கள் கூட நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறமா அங்கே நடந்த நிகழ்வுகள், எங்கே நடந்த நிகழ்வுகள், வெள்ளை மாளிகையில் தென்கொரியானுடைய அதிபர் வந்து புதிய அதிபர் போய் சந்தித்தார். அந்த சந்திப்புமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக தான் இருந்தது. என்ன ட்ரம்ப்போட ரியாக்ஷன்லாம் ஒரு மாதிரி எங்கே எந்த நேரத்தில் வெடிச்சிருமோன்னு இருந்தது மாதிரி இருந்தது. கடைசியில் ஒரே ஒரு சொல்லு சொன்னார் பாருங்க, அப்படியே ட்ரம்ப் புஷ்ஷுன்னு ஆஃப் ஆகிட்டார். என்ன தலைவரே, நீங்கள் தான், உங்களுக்கு தான் அடுத்த நோபல் பரிசுன்னா இருப்பார். அந்த கோவங்கமெல்லாம் அப்படியே கப்புன்னு அடைஞ்சு போச்சு. அதனால் அங்கே நடந்த சம்பவம் என்ன, அப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு ஈரானுக்கு திடீர்னு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. அங்கே கொஞ்சம் மற்ற செய்திகள் அப்படியே அலசல் புலசலாக கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். தயாருங்களா? போகலாமா? சரி, ஓகே. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்கா நம்ம மீது வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செய்தி ஒன்று தான், பட் புகைப்படங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். நான் கருத்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒன்று சன் டிவியிலேருந்து, அடுத்து நியூஸ் 18லேருந்து எடுத்தது. இந்திய பொருட்கள் மீதான 25% கூடுதல் வரி விதிப்புக்கு நாளை 27 முதல் அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே 25% இருந்தது, அடுத்து 50% உயர்த்துறாங்க. மோடி அவர்கள் ரொம்ப சோகமாகிறார், ட்ரம்ப் ஒரு சந்தோஷமோடு இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த ஒரு பதிவில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் நாளை முதல் நமக்கு ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இப்போ தொடர்ந்து ஆயில் வாங்கிட்டே இருக்கிறோன்ற ஒரு காரணம் தான், மற்ற காரணம்லாம் இல்லை. மற்ற காரணம் கூட இருந்தது. வர்த்தக பற்றாக்குறை நிறைய இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு காரணம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வர்த்தக பற்றாக்குறையெல்லாம் செகண்டரி கேஸ் தான். எங்களுக்கு வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு நாட்டாமை கிட்ட பிராந்து கொடுக்குறோம். ஐயா நாட்டாமையா எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்கன்ட்டு இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர், சரியா? அது நாட்டாமை வந்து என்ன பண்ணணும்னா, ஆப்ஷன் ஏ பி ரெண்டு பேர்த்துக்குமே சரியான தீர்ப்பு விசாரித்து கொடுக்கணும். ஆனால் நாட்டாமை என்ன சொல்கிறாருன்னா, ஏலே அவனால் எனக்கு கொஞ்சம் பலனடைய வேண்டியது இருக்குது, அவன் ஏகப்பட்ட நன்மை பண்ணிகிட்ருக்கான் எனக்கு, அதனால் நீ செய்கிறது தான் தப்பு, போடுலே அவனை ஊரை விட்டு தள்ளி வைங்களே அப்படின்னா எப்படி இருக்கும் <laughs> நினச்சி பாருங்க. அவனால் எனக்கு ஆதாயம் நிறைய இருக்குது, குடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை இருக்குது, அவன் இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும், அதனால் அவன்லாம் நல்லா வந்தாலே, அவன்லாம் தப்பே பண்ணலையே, நீ தான்லே தப்பு பண்ணிட்ட, தள்ளி வையிலே ஊரை விட்டு, அவங்க யாரும் அண்ணன் தண்ணி பழகக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன், அதையும் மீறி யாருன்னா பழகுனீங்கன்னா அவங்கள மீது தடை விதிக்கிறேன்னா எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து சீனாவுக்கு பொருந்தும். ஏன்னா நேற்று கேட்குறாங்க, சீனாவுக்கு ஏன் தடை விதிக்கலைன்னா, சீனா வந்து ரேர் எர்த்து மேக்னெட்டு கொடுக்குறாங்களாம். ரேர் எர்த்து மேக்னெட் வந்து எங்ககிட்ட இல்லை, மற்ற நாடுகள்கிட்ட எல்லாத்த விட சீனா கிட்ட இருக்குது. அதனால் எங்களுக்கு பலனடைய வேண்டியது இருக்கிறது. அதே 20 வருஷத்துக்கு முன்னாடினா பிரச்சனை இல்லை, பட் இப்போ வந்து ரொம்ப தேவைப்படுது. இல்லைன்னா நான் 200% டேரிஃப் விதிச்சிருவேன் அப்படின்னு அவர் வாயாலே சொல்கிறார். ஐயா இதுதாங்க ஐயா உங்கள் நியாயமா? இல்லை நான் கேட்குறேன். நான் இந்த இடத்துல சீனா ஒரு பக்கம் குஷியாக இருப்பாங்க, இருந்தாலும் ஓடி வந்து ஓடி வந்து அமெரிக்கா யாரை கேட்டு இந்தியாவுக்கு 50% வரி விதிச்ச பார்க்கட்டுமா அப்படின்னுவாங்க. அந்த பக்கம் அமெரிக்கா சரி சரி இன்னும் 5% ஏற்றுட்டுமான்னு நினைச்சாலும் நினைப்பாங்க. அது ஒரு உள்குத்துமே இருக்கும் நார்மலாகவே, அந்த ஆங்கிலே நம்மளால் பார்க்க முடியும். அதையும் தாண்டி இந்த போஸ்டல் சர்வீஸ் நிறைய நாடுகள் ஏற்கனவே ஐரோப்பாவில் இருக்கிற நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு அனுப்புறதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே நாளில் இந்தியாவுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ஏன்னா போஸ்டல் சர்வீஸுக்கும் அதிகமான அளவுக்கு வரி விதித்ததுனால நம்ம கொண்டு போகிற போஸ்டல் சர்வீஸை விட அவங்க கொடுக்குற வரி கட்டுறது அதிகமாக இருக்கிறனால எல்லாருமே கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடிஷ்னலாக அங்கே DHL நிறுவனம் இப்போ என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இல்லை வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. அதிகபட்சம் ஒரு $100 வரைக்கும் எங்களால் சமாளிக்க முடியுது, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பொருட்கள் அனுப்புறதெல்லாம் எங்களால் சுத்தமாக சமாளிக்க முடியல. $800 மேலாம் வந்து சர்வசாதாரணமாக அந்த வரியை உட்பட எல்லாமே சேர்த்து வருதெல்லாம் போது ரொம்ப எங்களால் செலவு வந்து கட்டுப்படி வரல, நாங்களுமே நிறுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ உலகளாவிய அளவில் பெரிய தாக்கம். இன்றைக்கி காலையில் கூட ஆஸ்திரேலியா என்ன சொல்லிட்டாங்கன்னா நாங்களும் போஸ்டல் சர்வீஸை வந்து நிறுத்துகிறோம் அமெரிக்காவுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து எல்லா நாடுகளும் இந்த ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பட் அவங்க தரப்பில் அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வரி வருது ஏ ஜாலின்றாங்க அவங்க தரப்பில். பட் எல்லாருமே அந்த போஸ்டல் சர்வீஸை வந்து அடுத்தடுத்து ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம மிக முக்கியமான சந்திப்புங்க, வெள்ளை மாளிகையோட சந்திப்பு. வெள்ளை மாளிகை பிஃபோர் ஆஃப்டருடைய புகைப்படத்தை பாருங்கள். பைடன் இருக்கும்போது இருந்த புகைப்படத்தையும் இப்போ இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் பாருங்கள். இப்போ வந்து அப்படியே தங்கத்தால் ஜொலிக்கிறதா, அப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஜொலிக்கிறதா? அதான் இதுக்கு முன்னாடி இல்லை, இதுதான் பெரிய மாற்றம் வெள்ளை மாளிகையில். சரி, அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்ன, தென்கொரிய அதிபர் வந்து அங்கே சந்திக்க போகிறார். அதாவது தென்கொரிய அதிபரோட சந்திப்பு போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு ட்விட்டு வந்து போட்டிருந்தார். What is going on, தென்கொரியாவில் என்ன நடக்குது, பர்ஜார் ரெவல்யூஷன், தொடை தெரியறாங்களா இல்லை ரெவல்யூஷன் வந்ததா, நான் எப்படி அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறது, நான் புதிய பிஸ்னஸை சந்திக்கிறேன், புதிய பிரசிடெண்ட்டை சந்திக்கிறேன், thank you attention for this மேட்டர்ன்றார். அப்போ அவருக்கு ஒரு அந்த வேண்டா வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையாக தான் அவர் சொல்கிறது இருக்குது. அதுவும் நான் போய் சந்திக்கிறேன், அங்கே என்ன பெரிய ரெவல்யூஷன் நடந்துச்சு என்ன, அவங்க கூட பிஸ்னஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா 2024-25 யான் ஷூ கியூல் அவர்கள் வந்து இராணுவ புரட்சி கொண்டு வரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவருக்கு எதிரான தீர்ப்புகளை வந்து இப்போ ஜூன் ஜூலையில் எலெக்ஷன் வந்து இந்த லீ ஜா முயாங் வந்து ஜெயிச்சார். அதனால் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாரா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி அந்த வார்த்தை எப்படி போச்சு, அந்த சந்திப்பு எல்லாமே வெள்ளை மாளிகையில் ஒரு கட்டத்தில் நாங்கள் ஏன் உங்கள் நாட்டில் வீரர்கள்லாம் நிறுத்தி வைக்கணுன்ற மாதிரிலாம் பேசினார்.
கொஞ்சம் வெர்ஜி ஆகிற மாதிரி தான் இருந்தது. எந்த நேரத்துலையும் ஜெலன்ஸ்கிக்கு ஏற்பட்ட நிலைமை நம்மளுக்கு வந்துரும்னு உணர்ந்துட்டார். அப்போ கையில் எடுத்தார், சிறப்பு ஆயுதத்தை வந்து கையில் எடுத்தார். தலைவரே, உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் கூடிய விரைவில் வடகொரியாவுக்கு போயிட்டு அங்கே உங்களுடைய ஆண்டனாவை நிறுவி அங்கே உங்களுடைய கோல்ஃப் விளையாட்டை நீங்கள் விளையாடணும்னு நான் விரும்புகிறேன். நான் என்னப்பா திடீர்னு இதெல்லாம் கோல்ஃப் விளையாட்டை பற்றிலாம் நீங்கள் பெருசாக சிந்திக்கிறீங்களே அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு தான், இல்லை இல்லை, எங்களுடைய கொரியன் பெனின்சுலாவில் ஒரு அமைதி ஏற்படணுன்றது அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா எங்களுக்கும் வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் ரொம்ப வருஷமாக வாய்க்கா தகராறு வந்து நிறையா இருந்துகிட்டே இருக்குது. அந்த வாய்க்கா தகராறை தீர்க்கணும் அப்படின்னா அது உங்கள் ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். தலைவரே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் முடிச்சு வைங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் கொஞ்சம் குழு குழுன்னு ஆயிடுச்சு. ஆஹா, நம்மளை நம்பி ஒரு உதவி கேட்டாங்க, ஏற்கனவே நம்ம நோபல் பரிசு ஒரு பார்சல் ரேஞ்சில் இருக்கோம், திடீர்னு இந்த நேரத்தில் தலைவரே உங்களால் மட்டும்தான் வடகொரியாவை எங்களையும் சேர்த்தி வைக்க முடியும். ஏன்னா கிம் ஜாங் உன் சும்மா சும்மா சோதனை பண்ணி அணுகுண்டு அக்கல் வச்சுன்னு சுற்றுறாரு, பாகிஸ்தானுக்கு அப்புறம் இவர் தான் அதிகமாக சுற்றிட்டு இருக்கிறாரு, தலைவரே உங்களால் தான் முடியும்னு கேட்ட உடனே அவர் மனசு குழு குழு நான் சரி சரி நான் என்ன பண்ணுறேன், இந்த இயர் எண்டுக்குள்ளார வடகொரிய அதிபர் கிம் ஜாங் அண்ணன் நான் சந்திக்க விரும்புகிறேன், இது வெள்ளை மாளிகையோட விருப்பமாகவும் இருக்கேன், உங்களுடைய கோரிக்கை நான் நிறைவேற்றுறேன்ட்டாரு. ஓகே, எல்லாருமே இந்த இடத்துல ஒரு வீக்னஸ் புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்றத ஒன்று புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனால் இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்க முடியுது. நேற்றிருந்து பாகிஸ்தான் வந்து நாங்களும் நடுநிலை வகிக்கிறதுக்கு, அதாவது இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்தத்தில் எங்களை தீர்த்து வைங்க, எங்கள் பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணி வைங்க, நான் அமெரிக்கா கிட்ட போய் கேட்கவே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, நேற்று வரைக்கும் 6 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொன்னார், இன்றைக்கி 7 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்திச்சுன்னு சொல்லிட்டார். மறுபடியும் அவங்க பாகிஸ்தான் இல்லை இல்லைன்னாங்கன்னா உங்கள் விமானம் தான் சுட்டு வீழ்த்திச்சுன்னு சொல்லிடுவார். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இப்போ 6லேருந்து 7க்கு வந்துட்டா இருப்பேன். மனுஷன் தொடர்ந்து இதை வந்து சொல்லிகிட்டே இருக்கிறான்றது ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு தகவல் என்ன அப்படின்னா, எல்லாருமே என்னை வந்து டிக்டேட்டர், அதாவது ஒரு சர்வதிகாரி ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்டெல் நிறுவனம் கூட ஏதோ நான் தனிப்பட்ட முறையில் வாங்கின மாதிரி பேசிக்கிறாங்க. 5 பைசா என்னுடைய பணம் கிடையாது, அரசாங்கத்தினுடைய பணம். அது வந்து முழுக்க முழுக்க நம்ம நிறுவனம், நம்ம நாட்டோட நிறுவனம் இங்கே இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம பயன்படுத்தப்பட்டது. அது இல்லாமல் நம்ம வேலை வாய்ப்புகள் நான் உருவாக்குறேன், நான் இன்னும் நம்மளை வந்து ரிச்சர் அண்டு மேலும் ரிச்சர் ஆக்கும்ன்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு வார்த்தை அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, நார்மலாகவே ஒரு நாடு வந்து வார் சவுண்டை விட, அதாவது ஒரு நாடு தாக்கல் நடத்துகிறத விட தற்காப்புக்காக தடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சாத்திய திறமையாக. வார் சவுண்டை விட டிஃபென்ஸு தான் பெருசுன்றார். இப்போ லைக் உக்ரைனை சொல்கிறார் அவர். உக்ரைன் வந்து நிறைய தற்காப்புக்காக நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கிட்டாங்க, அதையும் நாங்கள் இதுக்கப்புறம் வளர்த்தணும்னு நினைக்கிறோம், நாங்கள் அதுக்காக நாங்கள் வாருக்கு பயந்தவங்களாம் இல்லை, ஆனால் அதையும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுன்றார். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறார் அப்படின்னா, இப்போ அங்கே உக்ரைன்கிட்ட பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டுங்க 50 பில்லியன், எங்ககிட்ட முடியாத அளவுக்கான டெக்னாலஜி, ஐ மீன் ட்ரோன் எல்லாமே அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் பெரிய அளவுக்கு லைவாக அவங்க டெஸ்டிங் எடுத்ததில் எங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அவர் மீன் பண்ணி அந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜியை நாங்கள் கற்றுக்குறோன்றார். அது ஜெலன்ஸ்கி தரப்பில் ஒரே சந்தோஷத்தில் இருக்கிறார். அதுவும் ஒரு பில்லியன் 2 பில்லியன்ல இல்லை, 50 பில்லியனுக்கான ஒரு டீலை வந்து சொல்கிறார். ஸோ லேர்ன் ஃப்ரம் உக்ரைன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதை நம்ம கூடுதலாக பார்க்க முடியுது. அமெரிக்கானுடைய கொடியை இதுக்கப்புறம் எரிச்சாங்கன்னா ஒரு வருட சிறை தண்டனை. அதாவது ஒரு 55 கோடி பேரோட அந்த விசாவை ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் மறுபரிசீலனை சொல்கிறோம், குடியுரிமை எல்லாமே நாங்கள் மறுபரிசீலனை சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த செயல் செஞ்சாங்கன்னா நாடே கடத்திட வந்துட்டாங்க. ஏன்னா நிறைய போராட்டங்கள் பார்க்க முடியுது. அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு அமெரிக்கா கொடியை எரிக்கிற அந்த சூழ்நிலையை பார்க்க முடியுது. அதற்காக அந்த ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நேற்று இஸ்ரேல் வந்து தாக்கல் நடந்ததில் 5 ஜேர்னலிஸ்ட் இறந்து போயிட்டாங்க. அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் not happy, எனக்கு சந்தோஷம்லாம் கிடையாது, இதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி நடக்காதுன்னு நான் நம்புகிறேன், நான் இல்லைன்னா ஒரு சில விவகாரத்தில் நான் தலையிட வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். என்ன மாதிரி தலையிடுவாருன்னு தெரியல. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஜெர்மனி யூஎஸ்னுடைய டிஃபென்ஸ் கான்ட்ராக்டர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவர் தான் வந்து ஜெர்மனிலேருந்து ஆயுதங்களை வாங்குறதை செய்கிறதுன்னு சொல்லிட்டு மிக முக்கிய நபர். யூஎஸ்னுடைய டிஃபென்ஸ் கான்ட்ராக்டர் சீனாவுக்காக ஸ்பை வேலை பார்த்தாரு அப்படின்னு கைது பண்ணுறாங்க. யாருங்க? அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் கான்ட்ராக்டர் ஜெர்மனிக்குள்ளார சீனாவுக்காக உளவு வேலை பார்த்தாரு அப்படின்னு கைது பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க, இதுக்கப்புறம் சீனா தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஜெர்மனி ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்குன்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. அதே போல் டிசம்பர் வாக்கில் 2024 பின்லாந்தினுடைய மிக முக்கியமான கேபிள் கட்டாச்சு இல்லையா, அது ஃபைனலாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஈகல் எஸ் அப்படின்ற ஒரு டேங்கர், அது ரஷ்யாவை சார்ந்த டேங்கர் தான். ஒரு 90 கிலோமீட்டர் வரைக்கும் 11 டன்னு ஆங்கரை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வேண்டுமென்றே கீழே போட்டுட்டு அந்த எஸ்லிங் 2ன்ற பவர் கேபிளை வந்து அப்படி தரத்தன்னு இழுத்துட்டு போயிட்டு டேமேஜ் பண்ணியிருக்காங்கன்றதை அதை கண்டுபிடிச்சிருக்கோம். இனி ஈகல் எஸ் நிறுவனமும் சரி மற்ற நிறுவனமும் இனி ரஷ்யாவுடைய நிறுவனம் எங்கள் வழியாக செல்லணும் அப்படின்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பின்லாந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஜெர்மனி என்ன பண்ணிட்டாருன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து அடுத்த பிரசிடென்ட் அதிபர் தேர்தலில் நான் வந்து உர்சலா வாண்டர் லியான் அவர்களை நிறுத்தலான் இருக்கேன் எங்கள் கட்சி சார்பா அப்படின்றாங்க. அமெரிக்காவோட தலைமை அமெரிக்கான்னு வருது பாருங்கள், ஐரோப்பானுடைய கமிஷனராக இருக்கிறாரு. இப்போ ஆல்மோஸ்ட் அவர் இந்த காலம் முடிஞ்சுன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் மறுபடியும் நாங்கள் கொண்டு வந்து அவரை ஜெர்மனியுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் 2024 நாங்கள் நிறுத்த போகிறோன்ற ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல. உக்ரைனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 1 பில்லியன் தேவை, அதாவது இந்திய மதிப்பில் ஒரு 8500 கோடி வந்து தேவை. தொடர்ந்து நாங்கள் அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கி பெரிய அளவுக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 8500 கோடி வந்து மாதத்துக்கு தேவை அப்படின்றத சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் வந்து நல்லபடியாக முடிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு 90 பில்லியன் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பாசிட்டிவ் ரிப்போர்ட் வந்துடும்னு இருக்காங்க. 90 பில்லியன் அளவுக்கான ஃபண்டு ஓரளவுக்கு ரிசல்ட் வந்துடும். அதில் ஏற்கனவே 50 பில்லியன் அங்கே அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கோம். மீதி 40 மட்டும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா போதும், உக்ரைனை முடிச்சிடலான்ற அளவு, சாரி ரஷ்யாவை முடிச்சிடலான்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க. ஸ்டார்லிங்கோட நெட்ஒர்க்கு இன்ன வரைக்கும் ஹோல்டு பண்ணியிருக்காங்களான்னா ஹோல்டு பண்ணல. ஏன்னா நேற்று போலந்து வந்து நாங்கள் அமௌண்ட்டு கொடுக்கலன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதை சைன் தான் பண்ணியிருக்கிறாராம், இன்னும் ஃபைனல் அப்ரூவல் வரலையா. அப்ரூவல் வர வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டிஜிட்டல் அஃபேர் மினிஸ்டர் வந்து இப்போதைக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அதை வந்து நாங்கள் உடனடியாலாம் நிறுத்தலை, அவர் பிரசிடெண்ட்டுக்கு விருப்பம் இல்லை, பட் எங்களுக்கெல்லாம் விருப்பம் தான் இருக்குது, கொஞ்சம் நாங்கள் பார்த்து சொல்கிறோன்றாங்க. உடனே உக்ரைனை வந்து நீங்கள் டைரெக்டாக ரஷ்யாவுடைய கதவுகளை திறக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அல்பனீஸ் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இன்றைக்கி ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு 2-3 மாதத்துக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் ஜூஸ் மக்களை வந்து ஒரு 2-3 இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, தாக்கல் நிகழ்ந்திருக்கு. அந்த தாக்கல் நடத்தப்பட்ட நபரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதில் எதனால் அவங்க போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்கள், ஜூஸ் மக்களை தாக்கல் நடத்துனாங்கன்னா அவங்களுக்கு ஈரான் வந்து ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்களாம். அதனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. க்ளோஸ் பண்ண சொல்லிட்டு நீங்கள் இமீடியட்டாக கிளம்பிடுங்க, இருந்தீங்கன்னா நாங்கள் கைது பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால் நீங்கள் கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டு இனி IRGC வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக நாங்கள் முத்திரை குத்த போகிறோன்றாங்க. ஆஸ்திரேலியா கொஞ்ச நாள் சொல்லாமல் இருந்தாங்க ஈரான் மீது, பட் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், ஈரான் வந்து அது தீவிரவாத நாடாக நான் முத்திரை குத்த போகிறோன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வரைபடத்தில் பாருங்கள்ல, லெபனான் பக்கத்தில் மவுண்ட் ஹெர்மன் பகுதி இருக்கு இல்லையா, சிரியாவில், அது சிரியாவுடைய பகுதி, அது அந்த பகுதி வரைக்கும் எங்களுடைய இராணுவத்தை நாங்கள் நிலைநிறுத்த போகிறோன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த ட்ரூஸ் இன மக்களை காப்பாற்றுவதற்காகவும் நாங்கள் ஆயுதங்களை நிறுத்த போகிறோம், இராணுவத்தை நிறுத்த போகிறோம்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் நாங்கள் சிரியா கிட்ட அமைதி பேச்சுவார்த்தையும் பேச போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது கூடுதல் தகவலுங்க. உக்ரைனுக்காக அவசர தேவைக்காக ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு ஒரு 1000 பக்கம் கொடுக்குறாங்க. நேற்று ஒரு 3000க்கு மேலே லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுத்தாங்க. இதுவுமே ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு அவங்கள ரீச் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு பக்கம் எதிர்ப்புகள் இருந்தாலும் உக்ரைனுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் அடுத்து ஒரு 2 விஷயத்தை பார்க்க முடியுது. ஒன்று, துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்தான்புல்ல சரக்கு கப்பல் ஒன்று நிறுத்தியிருந்தாங்க. அந்த சரக்கு கப்பல் வந்து இஸ்ரேலுக்கு சொந்தமான நிறுவனம்னு தெரிஞ்ச உடனே அதை வந்து வெளியேற்றிட்டாங்க. நீங்கள் வந்து இங்கே நிற்காதீங்க, ஏற்கனவே உங்கள் மீது நாங்கள் தடை விதிச்சிருக்கிறோம், அதனால் இங்கே நிறுத்த வேண்டான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ சீனா வந்து வேர்ல்டு வார் 2க்கான ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் ஒன்று நெக்ஸ்ட் மந்த்து நடத்த போகிறாங்க. 80வது அனிவர்சரி நடத்த போகிறாங்க. வேர்ல்டு வார் 2னுடைய 18th அனிவர்சரியில் ஐரோப்பா நாடுகளும் மற்ற நாடுகளும் கலந்துக்க கூடாது, தவறான முன் உதாரணமாக போயிடுன்ற மாதிரி வந்து ஜப்பான் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். நம்ம மீதி நைட் டைம் பேசிக்கலாம். Ravikumar somu சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so RK channel. நன்றி, வணக்கம்.